வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே எருக்கூரில் பிறந்த சுதந்திர போராட்ட தியாகி நீலகண்ட பிரம்மச்சாரி பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே எருக்கூர் கிராமத்தில் சுதந்திர போராட்ட தியாகி நீலகண்ட பிரம்மச்சாரியின் 136வது பிறந்தநாள் விழா நீலகண்ட பிரம்மச்சாரி பிறந்த எருக்கூர் கிராமத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழா ஏற்பாடுகளை நீலகண்ட பிரம்மச்சாரியின் பேரன் சுப்பிரமணியன் குடும்பத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் தமிழ்நாடு பிராமணர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் கடவாசல் ரமணன் மற்றும் அனைத்து நகை வியாபாரிகள் சங்க மாநில பொருளாளர் முத்துக்கருப்பன் முன்னிலை வகித்தனர். காரை பாரதி தமிழ்ச் சங்கத்தின் தலைவி வைதேந்தி ராஜன், பத்மஸ்ரீ சேவ சுவாமி சிறப்புரை ஆற்றினார். உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சிவசங்கர், இந்து மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் பெரியசாமி, எருக்கூர் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மஞ்சுளா, சீர்காழி ஜெயின் சங்க தலைவர் புக்ராஜ் ஜெயின், அடகுகடை சங்க தலைவர் அரசன், தேசிய ஆசிரியர் சங்க பொருளாளர் ராகவன், சிவாஜி காமராஜ் பேரவை திண்டுக்கல் மாவட்ட அமைப்பாளர்கள் வைரவேல் சரவணன், தொழிலதிபர் சென்னை நாகராஜன், அண்ணன் பெருமாள் கோயில் சீனிவாசன் நீலகண்ட பிரம்மச்சாரி சுதந்திரத்துக்காக போராடியதையும் தனிமையில் சிறையில் வாடியதையும் எடுத்து கூறினார். தமிழ்நாடு பிராமணர் சங்க மாவட்ட தலைவர் கடவாசல் ரமணன் பேசுகையில், நீலகண்ட பிரம்மச்சாரி படித்த எருக்கூரில் உள்ள நடுநிலைப்பள்ளிக்கு நீலகண்ட பிரம்மச்சாரியின் பெயரை வைக்க வேண்டும். எருக்கூர் கிராமத்தின் நுழைவாயிலில் நீலகண்ட பிரம்மச்சாரிக்கு தோரணவாயில் அமைக்க வேண்டும். எருக்கூர் கிராமத்தில் நீலகண்ட பிரம்மச்சாரியின் நினைவாக மணிமண்டபம் கட்ட வேண்டும். சீர்காழி நகரத்தில் சுதந்திரத்துக்காக போராடிய நீலகண்ட பிரம்மச்சாரியின் சிலை வைக்க வேண்டும். சீர்காழி ரயில் நிலையத்திற்கு நீலகண்ட பிரம்மச்சாரியின் பெயரை சூட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தார். நீலகண்ட பிரம்மச்சாரியின் உறவினர்கள் ராமநாதன், நாகராஜன், தாம்ராஸ் மாவட்ட துணைத் தலைவர் அருள் வைத்தியநாதன், செட்டியார் சங்க தலைவர் கிருஷ்ணன், அக்செப்ட் அமைப்பின் தலைவர் ஜெகசண்முகம், பாஜக நிர்வாகி சண்முகம், தில்லை நடராஜன் மற்றும் எருக்கூர் பஞ்சாயத்தார்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சபதியார் செல்வம் நன்றி கூறினார்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகாவில் அமைந்துள்ள எருக்கூர் என்ற கிராமத்தில் அக்ரஹாரத்தில் 1989ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி மகான் ஸ்ரீமான் புரட்சி வீர சுதந்திரத்திற்காக போராடிய நீலகண்ட பிரம்மச்சாரி அவர்கள் பிறந்தார். சிவராமகிருஷ்ணன் சுப்பத்தாய்வி அம்மாள் அவர்களுக்கு மூத்த மகனாக பிறந்தார்.
தன்னுடைய தொடக்கப்பள்ளியை எருக்கூர் கிராமத்தில் பயின்றார். மேற்படிப்பை சீர்காழி நகரத்தில் அமைந்துள்ள சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளியில் பயின்றார். 1907ஆம் ஆண்டு அபினவ் பாரத இயக்கத்தை சுதந்திரத்திற்காக, நம்மளுடைய பாரதத்தின் சுதந்திரத்திற்காக அபினவ் பாரத இயக்கத்தை தொடங்கினார். கிட்டத்தட்ட 20,000த்திற்கு மேற்பட்ட தொண்டர்களை அதில் இணைத்தார். அனைவரும் சேர்ந்து இதற்காக போராடினார்கள். ரகசிய இயக்கமாக இதை தமிழ்நாடு முழுவதும் அனைத்து ஊர்களுக்கும் சென்று ரகசிய இயக்கமாக சுதந்திரத்திற்காக போராடினார். வஉசி அவர்கள் கொலை செய்யப்பட்ட போது ஆஷ் துரை அதில் சம்பந்தப்பட்டதன் காரணமாக மாவீரன் புரட்சிதாசன் வாஞ்சிநாதன் அவர்கள் மணியாச்சி ரயில் நிலையத்தில் ஆஷ் துரையை சுட்டுக் கொன்றார். அந்த ஆஷ்துரை கொலை வழக்கில் எருக்கூர் கிராமத்தில் பிறந்த நமது மகான் நீலகண்ட பிரம்மச்சாரி அவர்கள் கைது செய்யப்பட்டு 7 ஆண்டு காலம் சிறை தண்டனை அனுபவித்தார். சொல்லனா துயரத்தை அடைந்தார். 7 ஆண்டு காலம் சிறை தண்டனை முடிந்து விடுதலையான பிறகு
எந்த ஊர்ல இருந்தார் சிறை தண்டனை?
பெல்லாரி, பெல்லாரி, அதுவும் சொல்றேன். பெல்லாரி பள்ளியில் சிறை தண்டனை அனுபவித்தார். பிறகு 7 ஆண்டு காலம் சிறை தண்டனை முடிந்து வரும்போது பாரதியாரின் நட்பு கிடைத்தது. பாரதியார் மற்றும் செண்பகராமன், சிங்காரவேலர் ஆகியோரோடு இணைந்து சுதந்திரத்திற்காக போராடினார். ஆயுத புரட்சியை தூண்டுகிறார் என்ற காரணத்திற்காக இவரை மறுபடியும் ஆங்கிலேய அரசாங்கம் 10 ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவிக்க சிறை தண்டனை கொடுத்தது. அதில் பாகிஸ்தானில் உள்ள முல்டாக் சிறை, பெஷாவார் சிறை மற்றும் ரங்கூன் சிறைகளில் இவருக்காக தனியாக ஒரு சிறையை அமைத்து இவரை கொடுங்கோலாக அவரை கொடுமைப்படுத்தினார்கள். கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலம் சிறை தண்டனை அனுபவித்து அவர் ரங்கூன் சிறையில் இருந்து விடுதலை செய்யப்பட்டார். பிறகு சுதந்திரத்திற்காக போராடியவர் சென்னிமலை உச்சியில் ஆசிரமத்தை அமைத்து தனியாக தங்கினார். மகாத்மா காந்தி அவர்கள் திரு நீலகண்ட பிரம்மச்சாரியை சந்திக்க விரும்பி வந்தபொழுது அவரை சந்தித்து அரசியல், சுதந்திரம் மற்றும் ஆன்மீகம் பற்றி இருவரும் அளவிலான உரையாடினார்கள். இருவரும் உரையாடினார்கள். அரசாங்கம், நம்மளுடைய இந்திய அரசாங்கம் இவருக்கு இவருடைய நினைவு நாள் அன்று அரசாங்க விழாவாக இவருடைய நினைவு நாளை கொண்டாட வேண்டும் என்பதை தமிழ்நாடு பிராமணர் சங்கம் வலியுறுத்துகிறது. மேலும் இவர் பிறந்த சீர்காழிக்கு அருகில் உள்ள எருக்கு கிராமத்தில் தோரண வாயில் அமைக்க வேண்டும், அரசாங்கத்தின் சார்பாக தோரண வாயில் அமைக்க வேண்டும் இவர் பெயரில் என்பதை இந்த தமிழ்நாடு பிராமணர் சங்கம் வலியுறுத்துகிறது.
எருக்கூரில் உள்ள தொடக்க பள்ளியை, இப்போ தற்போது நடுநிலை பள்ளியாக உள்ள எருக்கூரில் உள்ள பள்ளிக்கு, அவர் படித்த அந்த பள்ளிக்கு சுதந்திர போராட்ட வீரரான நீலகண்ட பிரம்மச்சாரியின் பெயரை வைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு பிராமணர் சங்கம் வலியுறுத்துகிறது.
அவர் படித்த பள்ளி,
மேலும் எருக்கூர் கிராமத்தில் நீலகண்ட பிரம்மச்சாரி வாழ்ந்த பிறந்த எருக்கூர் கிராமத்தில் அவருக்கு நினைவு மணி மண்டபம் கட்டித்தர வேண்டும் என்று இந்த அரசாங்கத்தை தமிழ்நாடு பிராமணர் சங்கம் வலியுறுத்துகிறது. சீர்காழியில் திரு நீலகண்ட பிரம்மச்சாரி அவர்களுக்கு அவருடைய சிலையை நிறுவி தர வேண்டும், சிலை வைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசாங்கத்தை தமிழ்நாடு பிராமணர் சங்கம் இந்த சமயத்தில் கேட்டுக்கொள்கிறது. சீர்காழி ரயில் நிலையத்திற்கு திரு நீலகண்ட பிரம்மச்சாரியின் பெயரை வைக்க வேண்டும் என்று மத்திய அரசை தமிழ்நாடு பிராமணர் சங்கம் கேட்டுக்கொள்கிறது.
மத்திய அரசை கேட்டுக்கொள்கிறது.
இதை அனைத்தும் நமது அரசாங்கம் எமக்காக இல்லை, நம்ம சுதந்திரத்திற்காக போராடிய மகானுக்கு செய்து தர வேண்டும் என்பதை மிகவும் பணிவன்புடனும் அவர்களுக்கு நாங்கள் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் கோரிக்கையாக வைக்கிறோம். நிறைவேற்றி தருவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நீலகண்ட பிரம்மச்சாரியின் புகழ் ஓங்க வேண்டும். அவருடைய உயிர் கொடுத்து ரத்தம் கொடுத்து அவர் வாழ்ந்த வாழ்க்கை அனைத்து மக்களுக்கும் தெரிய வேண்டும். பள்ளி பாட புத்தகத்தில் அவருடைய சுதந்திரத்திற்காக போராடியதற்கு அவருடைய வாழ்க்கை வரலாறை பள்ளி பாட புத்தகத்தில் மாணவர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் பள்ளி பாட புத்தகத்தில் சேர்க்க வேண்டும் என்பதை தமிழ்நாடு பிராமணர் சங்கம் இந்த சமயத்திலே வலியுறுத்துகிறது. நன்றி, வணக்கம்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா எருக்கூரில் பிறந்தவர் நீலகண்ட பிரம்மச்சாரி. இதே வீட்டில் டிசம்பர் 1889 டிசம்பர் 4ஆம் தேதி பிறந்தார். சுதந்திரத்துக்காக பாடுபட்டு 17 ஆண்டுகள் சிறையில் இருந்தவர். அவர் எருக்கூர் ஊராட்சி மன்ற நடுநிலைப் பள்ளியில் 5வது வரலையும் சீர்காழியில் 9வது வரலையும் படித்தவர். அவர் பெல்லாரியில் பல சிறைகளில் இருந்திருக்கிறார். 20,000 பேரை திரட்டி பாரத் மாதா என்ற சங்கம் அமைத்து போராடி இருக்கிறார். அவருக்கு எருக்கூரில் மணிமண்டபம் கட்ட வேண்டும், சீர்காழி ரயில் நிலையத்துக்கு அவர் பெயரை சூட்ட வேண்டும், எருக்கூர் ஊராட்சி மன்ற நடுநிலைப் பள்ளிக்கு அவர் பெயரை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறேன்.